இல்லை, ஒரு முதல்வராக இருந்துக்கிட்டு இப்படி பேசலாமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
முதல்வராக இருக்கிறதுனால தான் பேசுகிறேன்.
கட்சியில வேற நிர்வாகிகள்
இப்போ நான் பேசினா யார் மதிப்பா? எங்களாலையும் பேச முடியும். எனக்கு அதிகாரம் இருக்குது. உனக்கு நீ ஒன்றிய அரசில் நீ இருக்கிறதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்குதோ அதே அதிகாரம் எனக்கு இருக்குது. மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எனக்கு இருக்குதுங்கிறது அது மாநில சுயாட்சியினுடைய அடையாளம் தான் அந்த பேச்சுக்கள். ஆனால் ஒரு பாயிண்ட் கலைஞருடைய வசனம் தான், வீரம் விலை போகாது, விவேகம் துணைக்கு வராவிட்டால். வீரத்தோடு பேசும்போது கொஞ்சம் விவேகத்தையும் கலந்து பேசணும்.
வார்த்தைகள் ரொம்ப கடினமா முதல்வர் பேசுறாரு.
அவர் அவங்களுக்கு புரிகிற லாங்குவேஜில் பேசுகிறார். வயலன்ஸ் பிகெட்ஸ் வயலன்ஸ், வன்முறை வன்முறையை தான் அமைத்திடும். அவர் அமித்ஷா வந்து ஒழுங்காக பேசிட்டு போயிருக்கணும். இல்லை, அதை சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிட்டார். ஏன்னா உள்துறை அமைச்சர் இங்கே வந்து ஒரு கூட்டணி வச்சார். ஏறத்தாழ எடப்பாடி பழனிசாமி ஒரு அடிமை மாதிரி நடத்தினார். அந்த மாதிரி அடிமைகள் அல்ல நாங்கள்னு சொன்னார். நீ ஆமாம் அமித்ஷாவாக இருக்கலாம், நீ பாதுஷா இல்லை அப்படின்னார். பாதுஷானா சக்கரவர்த்தின்னு அர்த்தம், சாப்பிட்ற பாதுஷான்னு நினச்சிக்கிங்க, அதுக்காக சொல்கிறேன். அறுபத்தி ஏழாம் வருஷத்தில் எழுந்த எழுச்சி இன்னைக்கு வரலும் நின்றுக்கிட்டு இருக்குது, அசைக்க முடியல. தெற்கு பகுதியில் அவங்களால வரவே முடியல. வால் பிடிக்கிறதா தான் இருக்குதே ஒழிய அவங்க தலைமை எடுக்க முடியல. மக்களை சரோஜாதேவி மாதிரி, இந்த சனாதனமெல்லாம் என் நம்பியார் மாதிரி, நம்பியார்னா நான் அந்த கேரக்டர் மாதிரி. இங்கே எம்ஜிஆர் வரணும், வந்தால் தான் மக்களை காப்பாற்ற முடியும். அந்த ரோலை வந்து இன்றைக்கி திராவிட இயக்கங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்குது. பல சமயங்களில் வந்து எம்ஜிஆர் வராமல் போயிட்டு தான் என்ன பண்ணுறதுங்கிற பயம்தான் நமக்கு இருக்குது. இப்போ எனக்கு அந்த தைரியம் வந்துருச்சு. ஆயிரத்தி முந்நூறு வருஷமாக நடக்கிற போராட்டங்க எத்தனை தடவை சொல்கிறது? மகேந்திர பல்லவன் காலத்திலிருந்து நடந்துக்கிட்டு இருக்கிற போராட்டம். சனாதனம் தோற்று தான் போயிருக்கு, சனாதனம் தான் மாறி இருக்குது.
தமிழ்நாடு எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறாரு.
இந்திய தென்னிந்தியாவேங்க இங்கே வா, இன்னைக்கு வரலும் சனாதனம் எடுபடலையே.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் மருத்துவர் ஐயா Dr.kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒன்றிய அரசுக்கு எதிராக பல்வேறு விஷயங்களை பேசிட்டு வர்றாரு. நேற்று சொல்கிறாரு, இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருடம் இருக்குது, அதற்கு முன்னாடி எதையாவது பண்ணி எந்த அணியாவது கூட்டு வந்து உருட்டல் மிரட்டல்லாம் பண்ணலாம்னு நினைக்காதீங்க, உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படக்கூடிய அடிமை அல்ல அப்படின்னு சொல்கிறாரு. தமிழ்நாடு எப்போவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான், பிஜேபி இங்கே ஆள முடியாது அப்படின்னு பகிரங்கமாக சவால் விடுக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதை சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிட்டார். ஏன்னா உள்துறை அமைச்சர் இங்கே வந்து ஒரு கூட்டணி வச்சார். அந்த கூட்டணி இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏறத்தாழ எடப்பாடி பழனிசாமி ஒரு அடிமை மாதிரி நடத்தினார். அவர் அவர் ஒரு பேச விடலை. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் பெரிய கட்சி அதிமுக, பாஜகவுக்கு ஆளே கிடையாது. கூட்டணி பற்றி சொல்ல வேண்டியது பெரிய கட்சி சொல்லணும். பாஜக எங்களோட கூட்டணியில் இருக்குதுன்னு அவர் தான் சொல்லணும். இவர் சொல்கிறார், அவர் கேட்குறாரு. அந்த மாதிரி அடிமைகள் அல்ல நாங்கள்னு சொன்னார். நீ ஆமாம் அமித்ஷாவாக இருக்கலாம், நீ பாதுஷா இல்லை அப்படின்னார்.
பாதுஷானா சக்கரவர்த்தின்னு அர்த்தம். சாப்பிட்ற பாதுஷான்னு நினச்சிக்க போறீங்க, அதுக்காக சொல்கிறேன். அந்த விளையாட்டில் இங்கே வச்சுக்காதன்னாரு. நம்ம நாம் நான் நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன், மத கலவரத்தை உரு உருவாக்குறதுக்கு அவங்க ட்ரை பண்ணுவாங்கன்னு சொன்னோம். திருப்பரங்குன்றத்தில் அவங்க ட்ரை பண்ணாங்க, எடுபடலை. ஏன்னா தமிழ்நாடு திருப்பரங்குன்றத்தை சேர்ந்தவங்களே வந்து நீ யாரா எங்கள் எங்கள் இதில் தலையிடுறதுக்கு, நாங்கள் ஒன்றா இருந்துக்கிட்டு இருக்கோம், நீ எப்படா இதை சொல்லி திரு திருப்பரங்குன்றத்துலேயும் அதுக்கு எதிர்ப்பு வந்த அப்புறம் தான் இந்த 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 மூணு பர்சன்ட் கூட்டம் அடங்கி ஓடி போயிடுச்சு. கல்கத்தாவில் அது எடுபட்டுச்சு. அந்த வக்ஃபு வக்ஃபு சட்டத்தை இப்போ ஏன் கொண்டு வந்தாங்க? இதை வச்சு ஒரு வகுப்பு கலவரத்தை உண்டாகணும். இப்போ பார்த்தீங்கன்னா நாடு முழுக்க அங்கே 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 நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த வகுப்பு கலவரத்தை அவங்க ட்ரை பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. தேர்தலுக்கு முன்னாடி கொண்டு வருவாங்கன்னு எதிர்பார்த்து ஆரம்பிச்சிட்டாங்க. அது தமிழ்நாட்டில் நடக்குது. அவங்க மெயினாக நினச்சது வந்து விந்திய மலைக்கு கீழே தான் கொண்டு வரணும்னு நினச்சாங்க. நான் நான் நடக்கிற வகுப்பு கலவரம் பூரா வ விந்திய மலைக்கு வடக்கத்தான் நடக்குது, இவங்க ஏரியாவில் தான் நடக்குது. பேக் ஃபயர் ஆகுது. இதெல்லாம் வந்து அதைத்தான் அவர் சொன்னார், நீ இதெல்லாம் வச்சுக்கிட்டு எங்களை மடக்கிட முடியும்னு நினைக்காத. ஆயிரத்தி முந்நூறு வருஷமாக நடக்கிற போராட்டங்க, எத்தனை தடவை சொல்கிறது? மகேந்திர பல்லவன் காலத்திலிருந்து நடந்துக்கிட்டு இருக்கிற போராட்டம். சனாதனம் தோற்று தான் போயிருக்கு, சனாதனம் தான் மாறி இருக்குது.
தமிழ்நாடு எப்போவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறாரு.
இந்த தென்னிந்தியாவேங்க இங்கே வா, இன்னைக்கு வரலும் சனாதனம் எடுபடலையே, சனாதனம் எடுபடவே இல்லையே. இன்னைக்கு வரலும் எங்களுடைய குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி எல்லாம் தான் நாங்கள் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சனாதனத்துக்கு அங்காள பரமேஸ்வரிக்கு என்ன சம்பந்தம் இருக்குதா? அவங்க இதில் கோலவிளியம்மன் இருக்குதா? மாரியம்மன் இருக்குதா? கடும்பாடி சின்னம்மன் இருக்குதா? யார் இருக்கிறா? அம்மன் வழிபாடு இருக்குதா? சிவபெருமான் இருக்காரா? இல்லை முருகன் இருக்காரா? சனாதனத்துக்கு இந்த இந்த இதுக்கு என்ன சம்பந்தம்? வர முடியலையே. ஆயிரத்தி முந்நூறு வருஷமாக நீயும் என்னென்னவோ பண்ணிகிட்டு இருக்க, கடைசியில் நீ தான் தீபாவளி கொண்டாடிட்டு இருக்க, சமணர் பண்டிகை நீ தான் கொண்டாடிட்டு இருக்கிற, ஐராவதாங்கிற பௌத்த மத சின்னத்தை பிள்ளையார்னு சொல்லிட்டு நீ தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற. சமணமும் பௌத்தமும் மாறலையே.
இல்லை, ஒரு புறம் அதிமுக இப்போ அமித்ஷா அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் எடப்பாடி அவர்களை பேசவே விடலை, எடப்பாடிக்கு கை கூட கொடுக்கல, அவர் சாடி கடந்து போறாரு. இன்னொரு புறம் ஸ்டாலின் சொல்றாரு, அமித்ஷா இல்லை எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டில் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறாரு. இந்த இரண்டு
இல்லை, இன்றைக்கி இப்போ ச நேற்று ஸ்டேட்மெண்ட் பார்த்தாக்கா பழனிசாமி ஒன்றும் அடங்கி போன மாதிரி தெரியலையே. கூட்டணியில் அவங்க இருக்காங்க, ஆட்சியிலெல்லாம் பங்கு தரமாட்டேன்னு க்ளீனாக சொல்லிட்டாரு. பழனிசாமி வந்து எழுந்துட்டார். பழனிசாமிக்கு வீரம் வந்துருச்சுன்னா அப்புறம் தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் வீரம் வந்ததா? ஆக அவங்க எடுபட முடியாது. வா, என்னோட கூட்டணி வச்சுக்கிறதா கூட்டணி வச்சுக்க, நான் சே எத்தனை சீட்டு கொடுக்குறோம் அதில் நிற்கிறதுக்கு பாரு, அவ்வளோதான். பழனிசாமியை தைரியமாக பேச ஆரம்பித்தார். அந்த தைரியம் வந்ததுக்கு பிறகு நமக்கு என்ன போன்றவர்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி. திராவிட இயக்கத்தை ஒன்றும் பண்ண முடியாது, இவங்க தான் ஒரு வேளை காட்டி கொடுத்து உள்ளே போயிடுவாங்களோன்னு பயந்தேன். கடைசி நிமிஷத்தில் பழனிசாமிக்கு முதுகெலும்பு இருக்கிறது, முதுகெலும்பு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருச்சு, நிமிர்ந்துட்டாரு, நிற்கிறார். பெரிய மகிழ்ச்சி எனக்கு.
இப்போ அமித்ஷா இல்லை எந்த ஷா வந்தாலும் ஆள முடியாது அப்படின்னு ஸ்டாலின் சொல்றாரு. அது தமிழ்நாடு மக்கள்ல தீர்மானிக்கணும். ஒரு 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 கட்சி எப்படி தீர்மானிக்க முடியும்? ஒரு முதல்வர் எப்படி?
கட்சி க மக்கள்கிட்ட அந்த எழுச்சியை உண்டாக்கணுங்க. மக்கள் வந்து என்ன நடக்குதுன்னு தெரியாமல் போவாங்க. எது சரி எது சரி எது சரி இல்லைங்கிறத புரிஞ்சிக்காத ஒரு சூழ்நிலை வர்ற நேரத்தில் வந்து இந்த காரணங்களுக்காக நம்ம இதை சொல்கிறோங்கிறத நம்ம சொல்லித்தான் ஆகணும். அதில் அது அதுக்கான ப முயற்சிகளில் வந்து திராவிட இயக்கங்கள் இறங்கணும். இப்போ இன்றைக்கி வந்திருக்கிறது என்னன்னா, அறுபத்தி ஏழாம் வருஷத்தில் எழுந்த எழுச்சி இன்னைக்கு வரலும் நின்றுக்கிட்டு இருக்கு. அறுபத்தேழு, எழுபத்தேழு, எண்பத்தேழு, தொண்ணூற்றேழு, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரலும் வந்தாச்சு. ஏறத்தாழ நூற்றாண்டு காலத்துக்கு ஆட்சிக்கு வர்ற அளவுக்கு வந்தாச்சு. அசைக்க முடியல. தெற்கு பகுதியில் அவங்களால வரவே முடியல. தேசிய கட்சிகள் இங்கே செகண்டாக தான் நிற்கிது, வால் பிடிக்கிறதா தான் இருக்குதே ஒழிய அவங்க தலைமை எடுக்க முடியலை. கேரளாவிலையும் இல்லை, கர்நாடகாவில் இல்லை, ஆந்திராவில் இல்லை, எங்கே பார்த்தாலும் உள்நாட்டு மாநில கட்சிகளை தொங்கிக்கிட்டு தான் அவங்க இருக்க வேண்டியதாக இருக்குது. அதுதான் தேசிய கட்சிகளுடைய, அதை தான் நம்ம சொல்கிறோம். இந்திய தேசத்து அப்படின்னாக்கா தே ஒரே ஒரே நாடு ஒரே மொழி அப்படிங்கிறாங்களே, ஒரே கட்சி வர்றதுக்கு உனக்கு யோகிதை இல்லையே. உன் கட்சி ஒரே கட்சின்னு உன்னால் கொண்டு வர முடியலையே. உன் கட்சியை எங்கே யார் ஏற்றுக்கிட்டாப்போ? இல்லையே, யார் யாரையோ தொங்கிக்கிட்டு பாலை பிடிச்சிக்கிட்டு உட்காந்துட்டு அப்படி இருக்கும்போது எப்படி ஒரே நாடு ஒரே இது? அதனால தான் நம்ம சொல்கிறோம். அதை அதை வந்து அவர் சொல்கிறார், மக்களுக்கு மக்களுக்கு இந்த விஷயத்தை சொல்கிறார். நீங்கள் ஏமாந்தீங்கன்னா மா மாட்டிக்குவீங்க, ஆபத்தான ஆசாமி. எம்ஜிஆர் படத்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், கதாநாயகி வந்து சரோஜாதேவி தான் இருப்பாங்க. சரோஜாதேவி எப்பவுமே ரொம்ப அப்பாவியாக இருப்பாங்க. அவங்களுக்கு வேறு வாயில் வரல வச்சா கடிக்க தெரியாது, அந்த அளவுக்கு அவ்வளோ அப்படியே அப்பாவியாக வந்து நிற்பாங்க. கிளைமாக்ஸே எல்லா படத்துலையும் ஒரே சீன் தான். நம்பியார் தான் வில்லன். அவர் வந்து எம்ஜிஆர் மாதிரி மேக்கப் போட்டு வந்துடுவார். சரோஜாதேவி தான் அப்பாவியாச்சு. அத்தான் வந்து விட்டீர்களா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இது பண்ணி பா பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்கும்போது எம்ஜிஆருக்கு தகவல் தெரியும். ஒரு ஆலமரம், அங்கே ஒரு ஆலமரம் இருக்கும். அந்த ஆலமரம் விழுதை பிடிச்சிக்கிட்டு ஜீவான்னு கத்திக்கிட்டு வந்து இறங்குவார். வந்த அப்போ தான் பார்த்தா அந்த தாடி எம்ஜிஆர் நம்பியார் தாடி கழட்டு கழவும், ஆ சண்டாளா பாவி அத்தான் காப்பாற்றுங்கள் அத்தான் அப்படிம்பாங்க. உடனே சண்டை நடக்கும். இது இதே தான் சீன். மக்களை சரோஜாதேவி மாதிரி, இந்த சனாதனமெல்லாம் என் நம்பியார் மாதிரி. நம்பியார்னா அந்த கேரக்டர் மாதிரி. இங்கே எம்ஜிஆர் வரணும், வந்தால் தான் மக்களை காப்பாற்ற முடியும். அந்த ரோலை வந்து இன்றைக்கி திராவிட இயக்கங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்குது. பல சமயங்களில் வந்து எம்ஜிஆர் வராமல் போயிட்டு தான் என்ன பண்ணுறதுங்கிற பயம்தான் நமக்கு இருக்குது. இப்போ எனக்கு அந்த தைரியம் வந்துருச்சு. நேற்று பழனிசாமியுடைய பேச்சை கேட்டதுக்கு பிறகு, பழனிசாமிக்கே முதுகெலும்பு வந்துட்டதுக்கு பிறகு நம்ம பயப்பட வேண்டியதில்லை.
இப்போ தொடர்ச்சியாக ஒன்றிய அரசுக்கு மீது கடுமையான விமர்சனங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் வைக்கிறாரு. மாநில சுயாட்சி தீர்மானம், பல்வேறு தீர்மானங்களை கொண்டு வராரு. இந்தியாவிலேயே மாநில சுயாட்சி ஒரு மாநிலங்களுடைய வழிநடத்தக்கூடிய இடத்துல தமிழகம் இருக்குன்னு ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்குறாரு. அது எப்படி பார்க்கறது?
அவன் உலகம் பூரா பேசுகிறாங்க. ஹிட்லர் தான் அங்கே மாநில சுயாட்சிங்கிறத வந்து எதிர்த்து நின்னவன். வோல்க்ஸ்டாட்னு பேர் ஜெர்மனில்.
வோல்க் ஸ்டாட்னா வோல்க்குன்னா மக்கள், ஸ்டாட்டுனா ம மக்கள் மாநிலம், மக்களுக்கான மாநிலம், மாநில சுயாட்சி. மாநில சுயாட்சின்னு கேட்டானா முதல்ல அவனை ஒழி அப்படிங்கிறான். ஹிட்லர் மெயின் கேம்பில் எழுதுறது அதுதான். மாநில சுயாட்சின்னு கேட்டு வந்தான்னாவே உனக்கு வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்க விட மாட்டான் அவன், அவன் ஒழிச்சு கட்ட பார்ப்பான். முதல்ல அவனை ஒழி அப்படிங்கிறது தான் அந்த ஹிட்லர் வழியில் போகிறது தான் இன்றைக்கி இருக்கிற பாஜக கூட்டம். பல விஷயங்கள் நாம தாங்க சொல்கிறோம். என்னைக்கு வடக்கு வந்து போராடிச்சு சொல்லுங்க பார்க்கலாம். வடக்கு போராடினதுக்கு வரலாறே கிடையாது. காலாகாலமாக வாய் மூடிட்டு உட்காந்துருந்த ஊர் தானே. அலெக்சாண்டர் வந்தான், ஓச்சான், வாங்கிட்டானுங்க. அப்புறம் இப்ராஹிம் லோடி அவன் இவன் வந்தான், எவன் ஓச்சாலும் வாங்கிக்கிட்டானுங்க. கஜினி முகமது போர் அடிச்சு போயிட்டான்டா, எதுக்கிறதுக்கு ஒருத்தன் கூட வர மாட்டேங்கிறாங்க, ப பேஜாராக இருக்குதுன்னு. அத்தனை தடவை குஜராத்தை வந்து அவன் அவனுக்கு எடுத்து எடுத்துகிட்டு போகிறத தடுக்கிறதுக்கு யாரும் இல்லைங்க. அந்த சோமநாதபுரம் கோயிலில் இருந்த அந்த ஐயர் பசங்கள்லாம் அவங்க எடுத்து எடுத்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஐயா வந்துட்டீங்களா எடுத்துங்க அப்படின்ட்டான். பதிமூணு தடவை வர்றாங்க, தடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதுக்கப்புறம் இதை பார்த்துட்டு கேள்விப்பட்டு கோரி முகமதுன்னு இன்னொருத்தன் வரான். ஹூணர்கள் தான் வந்துட்டு ஒரே தடவை வந்துட்டு திரும்பி போயிட்டானுங்க. அவனுங்க அவனுக்கு பிடிச்சிருந்தானுங்கன்னா பயங்கரமாக போயிருக்கும். ஏன்னா அட்டிலாவெல்லாம் ஹூணர், அட்டிலாவெல்லாம் பயங்கரமான ஆசாமி, போப்பாண்டவரே தண்ணி காட்டினாங்க. இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதனால் வடநாட்டுக்கு நம்ம வந்து சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். போராடுன்னு சொல்லணும். சத்யஜித் அதான படத்தில் காட்டுறாரு, சத்யரஞ்சிகை கில்லாடிங்கிற படத்தில் காட்டுறாரு. நவா
ஆனால் ஸ்டாலின் அவர்கள் வந்து ரொம்ப அதிகமாக எதிர்க்கிறாரு ஒன்றிய அரசை. இவ்வளவு கடுமையாக இவ்வளவு அதிகமாக எதிர்க்க வேண்டிய தேவையில்லை, நம்ம மாநிலம் தான் பாதிக்கப்படும் அப்படிங்கிறாங்க.
ஆமாங்க, ஒரு பெண்ணை ஒருத்தன் வந்து கற்பழிக்க வரான். புருஷங்காரன் வந்து இப்போ சண்டைக்கு போனான்னா உனக்கு அடிப்படையா விட்டுரு அப்படி அப்படின்னு சொல்லுவீங்களா? போராடி தான் ஆகணும். சில அடி இதெல்லாம் நினச்சி பார்த்துருந்தீங்கன்னா எந்த காலத்தில் நீங்கள் சுதந்திரமாக இருந்திருப்பீங்க? அப்படி இருந்ததுனால தான் கஜினி முகமது பதிமூணு தடவை வந்துட்டு போனான். அப்படி இருந்ததுனால தான் முகலாயர்கள் ஏழு வம்சம் ஏழு தலைமுறை அப்படி இருந்தாங்க.
வார்த்தைகள் ரொம்ப கடினமாக முதல்வர் பேசுறாரு.
அதை அவர் அவங்களுக்கு புரிகிற லாங்குவேஜில் பேசுகிறார், அவங்களுக்கு அதுதான் புரியும். வயலன்ஸ் பிகெட்ஸ் வயலன்ஸ், வன்முறை வன்முறையை தான் நிமித்திடும். அவர் அமித்ஷா வந்து ஒழுங்காக பேசிட்டு போயிருக்கணும். என்ன பேசுகிறாரு? திமுகங்கிற ஊழல் கட்சின்னாரு. இவங்க கூட கூட்டணியில் இருந்த ஜெயலலிதா தான் ஊழல் குற்றச்சாட்டில் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்து ஊழல் குற்றச்சாட்டுக்காக ஜெயிலுக்கு போன ஒரே முதலமைச்சர் ஜெயலலிதா தான். அதை உள்ளே போட்டது அமித்ஷாவும் மோடியும் தான். செத்து போயிடுச்சு இல்லை நம்ம வெடிவே விடலையே, கடைசியில் விடலையே. ஒரு வெளிநாட்டுக்கு அனுப்பி வைத்தியம் பார்க்கலையோ. இன்றைக்கி என்னாச்சு? கேவலமான ஏ ஒன் குற்றவாளிங்கிற கேவலமான பேரோடு அந்த மாதிரி போச்சு. அவங்களோட தான் கூட்டணியில் இருந்து அந்த கூ அந்த கூட்டணியை வச்சுக்கிட்டு அது நீ வந்து சொல்கிற திமுக வந்து ஊழல் கட்சின்னு. திமுக மேலே எந்த ஊழல் நிரூபித்த? டூ ஜி வழக்கு போட்டேன். அந்த ஜட்ஜி என்ன சொன்னார்? நானும் தினம் உட்காந்து யாராவது வாங்க பாடுறேன், எவனும் வரமாட்டேங்கிறான், எனக்கு எத்தனை நாள் தான் கோர்ட்டை சும்மா உட்காந்துக்கிட்டு இருந்து இழுத்து மூட்டு போயிட்டார்.
சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. ஆயிரம் விளக்கங்கள் கொடுக்கலாம், அந்த சாமர்த்தியம் அவங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி அவர் வந்து ஊழல் கட்சி அப்படின்னு சொன்னதுனால தான் நீ ஊழல் கட்சி கட்சிக்கு கூட கூட்டணி வச்சுக்கிட்டு இருந்த நீ பேசலாமங்கிறதுனால தான் உனக்கு அந்த தைரியம் இருந்தால் எனக்கே அந்த தைரியம் இருக்கக்கூடாதுங்கிறது தான்.
இல்லை, ஒரு முதல்வராக இருந்துக்கிட்டு இப்படி பேசலாமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
முதல்வராக இருக்கிறதுனால தான் பேசுகிறேன்.
கட்சியில வேற நிர்வாகிகள்.
இப்போ நான் பேசினா யார் மதிப்பா? எங்களாலையும் பேச முடியும், எனக்கு அதிகாரம் இருக்குது. உனக்கு நீ ஒன்றிய அரசில் நீ இருக்கிறதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்குதோ அதே அதிகாரம் எனக்கு இருக்குது. மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எனக்கு இருக்குதுங்கிறது அது மாநில சுயாட்சியுடைய அடையாளம் தான் அந்த பேச்சுக்கள். ஆனால் ஒரு பாயிண்ட்டு கலைஞருடைய வசனம் தான், வீரம் விலை போகாது, விவேகம் துணைக்கு வராவிட்டால். வீரத்தோடு பேசும்போது கொஞ்சம் விவேகத்தையும் கலந்து பேசணும், கொஞ்சம் சாமர்த்தியமான வார்த்தைகளை சொல்லி சம பேசணும், அது சொல்லணும்.
இப்போ உச்சநீதிமன்ற தீர்ப்பு குறித்தும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, யாராக இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அரசமைப்பு சட்டத்தை மதிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஏற்கனவே இந்த உச்சநீதிமன்றம் ஆளுநர் விவகாரத்துல குடியரசுத் தலைவருக்கு அந்த காலக்கெடு நிர்ணயித்ததை துணை குடியரசுத் தலைவர் வந்து விமர்சிச்சார் கடுமையாக. அந்த விஷயத்துல ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரியான குரல் எழுப்புறாரு, எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் எங்கே போகும்னா, ஆனால் இன்றைக்கி அந்த மாதிரி ஆட்கள் இல்லை. இந்திரா காந்தி அதை நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து தாங்க எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க. இந்திரா காந்தி தேர்தல் செல்லாதுன்னு உச்ச நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்துச்சு. பிரைம் மினிஸ்டர் போஸ்டே போயிடுச்சு அந்த மாவுக்கு. உடனே தானே எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணிடுச்சு. டிக்ளேர் பண்ணி சட்டவிரோதமாக தானே இது பண்ணிச்சு. ஒரு வருஷம் எமர்ஜென்சி இது பண்ணி உலகம் முழுவதிலும் வந்த அழுத்தத்தின் காரணமாக யாருக்காக எல்லாம் பண்ணாங்களோ அந்த பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் உன்னை நாங்கள் காலி பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அந்த அம்மா பயந்துருச்சு, வேறு வழி இல்லை. அதனால் இது இப்போ என்ன சொல்ல வர்றோன்னா, இந்த அரசியல் சட்டத்தை ஏற்றுக்கிட்டு நீ போகிறதெல்லாம் வந்து அதை நீதிமன்றத்தை ஏற்றுக்கிட்டு போகிறதுங்கிறது இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் முடியாது. பட் என்னை பொறுத்தவரையிலும் என்னை போன்றவர்கள் பொற என்னை போன்ற ஆட்களுக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றமும் சட்டமன்றமும் தான் நீதிமன்றத்தை விட உயர்ந்ததுங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா நீதிபதிகள் என்ன மாதிரி மாசம்பளம் வாங்குற ஆட்கள், ஊழியர்கள் தான், நியமிக்கப்படுபவர்கள் தான். ஆனால் கவர்னர் மாதிரி கிடையாது. நான் நேற்று அதுதான் சொன்னேன். க கட்சி ஆஃபீஸுக்கு டீ விற்றவங்களாம் கூட கவர்னராக வந்தாங்க. அது ஏன்னா கவர்னர் போஸ்ட்டுக்கு வந்து எந்த ஒரு விதிகளும் கிடையாது, யாரை வேணாலும் கவர்னராக போடலாம். ஆனால் நீதிபதிகள் அப்படி இல்லை. அவங்க வந்து வக்கீலுக்கு படிச்சிருக்கணும், சட்ட நுணுக்கம் தெரிஞ்சிருக்கணும். படித்து முடிச்சுட்டு வக்கீலாக ப ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நல்ல வக்கீலாக இருந்து ப பிரபலமாக இருக்கவங்களை தான் நீதிபதியாக நியமிப்பாங்க. ஓரளவுக்கு அடிப்படை ஞானம் இருக்கணும், அப்போ தான் நீதிபதியாக வர முடியும். அதனால் அந்த அடிப்படையில் பார்க்கும்போது எப்படி நாங்கள் டாக்டர்ஸ் வந்து ஒரு டீனா கீனா வர்றதுக்கு வர்றதுனாக்கா வெறும் ப்ரமோஷனில் மாத்திரம் இல்லை, எங்களுடைய ஆராய்ச்சி கட்டுரைகள் என்ன இருக்குது, எங்களுடைய மருத்துவத்துறையில் நாங்கள் என்ன சாதிச்சோங்கிறதெல்லாம் பார்க்குறாங்க. இப்போ ஒரு காலத்தில் சீனியாரிட்டி வச்சு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. சீனியாரிட்டி வச்சு போட்டுக்கிட்டு இருந்தபோது அதில் வந்து என்ன என்ன மாதிரி ஆட்கள் நிறையா பாதிக்கப்பட்டோம். நான் பதிமூணு ஆராய்ச்சி கட்டுரைகள் சமர்ப்பித்தேன்.
உலகம் முழுவதும் என்னுடைய ஆராய்ச்சி கட்டுகள் இருக்குது. ஆனால் எனக்கு ஜூனியர் சர்வீஸில் ஜூனியர், அதனால் எனக்கு எந்த ப்ரொமோஷனும் கிடையாது. எதுவுமே செய்யாமல் வந்து ச சர்வீஸ் கமிஷனில் நம்பர் வச்சுட்டு மேலே வந்துக்கிட்டே இருக்கானுங்க. இப்போ கொஞ்சம் அதெல்லாம் வர ஆரம்பிச்சு. எதுக்காக சொல்கிறேன்னா, நீதிபதிகள் நீதிமன்றங்கள் வந்து சட்டமன்றங்கள் மேலே வந்து ஆதிக்கம் செலுத்துறது வந்து ஜனநாயகத்துக்கு நல்லது. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் ஓகே, யோசிச்சு பாருங்க, மறுபடியும் ஜெயலலிதா மாதிரி ஒரு ஆளுகிட்ட வந்ததுன்னா என்ன ஆகுது?
இல்லை, திமுக அந்த உச்சநீதிமன்றத்துடைய ஆளுநர் தீர்ப்பை வரவேற்கிறாங்க. ஆனால் இதே உச்சநீதிமன்றம் தான் நீட்டு அப்புறம் பொருளாதார அடிப்படையில் பத்து சதவீத இடஒதுக்கீடெல்லாம் கொடுத்தாங்க. அதை ஏன் திமுக ஏற்றுக்க மாட்டேங்குது? அதை உடனடியாக அமல்படுத்துங்கன்னு வானதி சொல்கிறாங்க.
அது அது அதை தான் சொல்ல வர்றேன். எல்லா நீதி இது இதையும் இது பண்ண முடியாது. அதை தான் இப்படி வருவாங்கங்கிறதுக்கு தான் அதை நம்ம இவ்வளோ பீடிகை நான் போட்டதுக்கு காரணம் இது. இந்த மாதிரி ஆட்கள் உடனே வருவாங்க, அதை நீட்டை ஏற்றுக்கான்னுவாங்க. நான் என்னை பொறுத்தவரை நீட்டை வந்து நானும் ஏற்றுக்கிறேன், தேவை, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நீட்டில் பண்ணுற அயோக்கியத்தனத்தை நிறுத்தம் தான் நான் சொல்கிறேன். உத்தரப்பிரதேசத்தில் தொண்ணூறு பர்சன்ட் மாணவர்கள் இந்தி தேர்வு இது எக்ஸாம் எழுதுறான், ஃபெயில் ஆகுறான். அதே தொண்ணூறு பர்சன்ட் அதே மாணவர்கள் நீட்டில் பாஸ் பண்ணுறான். கொஸ்டின் பேப்பர் உள்ளே கொடுத்துட்றாங்க, திருட்டு வேலை பண்ணுறாங்க. அப்புறம் அதில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னாக்கா, ரேங்க் பிரகாரம் நான் கண் வைத்தியத்துக்கு படிக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து கண் வைத்தியத்துக்கு வேணாக்கா பத்தாவது ரேங்க்குள்ளார வந்தால் தான் கண் வைத்தியம் படிக்க முடியும்னு வச்சுக்கோங்க. நான் பதினஞ்சு வாங்குறேன், பதினஞ்சாவது ரேங்க்கு போயிட்டேன். நான் வந்து பிரசவ டாக்டராக போகணும். நான் எப்படி பிரசவம் பார்ப்பேன்? எனக்கு விருப்பம் இல்லாமல். எனக்கு தொழில் தெரியாதுங்க, தொழிலில் இன்ட்ரெஸ்ட் இல்லாதங்கிறது ஒரு விஷயம். புள்ள பக்கிற வந்து என்கிட்ட வந்து செத்து போவான், மக்கள் நாசமாக போவாங்க. அது யோசிக்க வேணாம். இந்த அடிப்படை ஞானம் கூட இல்லாமல் வானதி சீனிவாசன்லாம் பேசுகிறேன், என்ன பண்ணுறது? உனக்கு என்னத்துக்கு இந்த படிப்பை பற்றி பேச்சு? நீ படிச்சிருக்கியா? நான் படிக்க நினச்சது அதை என்னை படிக்க விடாமல் தடுக்கிறீங்க. ஏன் ரெண்டாவது இன்னொன்று வச்சுங்க, தேர்வு முறைகள் இன்றைக்கி இருக்கிறது வந்து உங்களுடைய ஞாபக சக்தியை தான் பரிசோதிக்கிறதே ஒழிய உங்களுடைய ஆராய்ச்சி திறமையோ உங்களுடைய அறிவு திறமையோ அது பரிசோதிக்கலை. நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ், அவ்வளோதான். நல்லா அந்த நேரத்தில் எழுத இப்போ கொஸ்டின் கேட்டோம்னா அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சுன்னா எழுதிட்டீங்கன்னா நீங்கள் கிரேட். இந்தியாவில் வந்து முதல் மருத்துவ இது மருத்துவக் கல்லூரி வந்து கல்கட்டா, இப்போ என்ன கோல்கொத்தாவா, அது அதில் இருக்கிறதா அதுதான் ஃபஸ்ட்டு மருத்துவக் கல்லூரி. அதுலேருந்து ஒரு மூணாவது மாதத்துலேயே சென்னை மருத்துவக் கல்லூரி வந்துருச்சு. ஏறத்தாழ இரநூறு வருஷம் முடிஞ்சிருச்சு. இரநூறு பெஸ்ட் அவுட் கோயிங் ஸ்டூடெண்ட் போயிருக்கான். மிகச்சிறந்த மாணவன் இரநூறு பேருக்கு மேலே போயிருக்கான். எத்தனை பேர் நோபல் பிரைஸ் வாங்கினா, எத்தனை பேர் வந்து மருத்துவத்தில் சாதனை பண்ணானுங்க? இந்தியா பேரே இல்லையே. மருத்துவத்துறையில் இந்தியர்கள் பேரே கிடையாது. என்னுடைய துறையை சேர்ந்த டாக்டர் ரங்கையாங்கிற ஒருத்தர் தவிர வேறு யார் பேருமே கிடையாது. ஆர்வம் இருந்து படிக்கிறவனுக்கே அதை ஆராய்ச்சிகள் கண்டுபிடிக்கிறதுக்கு வசதி இல்லைன்னும் போது ஆர்வமே இல்லாமல் ஒரு துறையில் கொண்டு போய் விட்டீங்கன்னா நான் எப்படி பரிமளிப்பேன், எப்படி நான் வேலை செய்வேன்?
இப்போ திமுக மீது திட்டமிட்டு அவதூறை பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது எதிர்கருத்து எதிர்கட்சிகள் வந்து அரசியல் செய்யலாம், ஆனால் ஒரு எதிரி போல செயல்படக்கூடாது. இப்போ தொடர்ச்சியாக திமுகக்கு எதிராக அங்கங்கே சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்கள் மீதான வன்முறை, கஞ்சா பழக்கம், போதை பழக்கம்னு தொடர்ச்சியாக திட்டமிட்டு அவதூறுகளை பரப்புறாங்கன்னு ஸ்டாலின் சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
அது பரப்பத்தான் செய்வாங்க. எதிர்கட்சிக்கு அதுதான் வேலை. அதில் தப்பு நான் சொல்ல மாட்டேன். எதிர்கட்சியுடைய வேலையை வந்து ஒரு சின்ன விஷயத்தையும் பெருசாக்கணும். பேனை பே பேயாக்கி பேய பெருமாளாக்கிறது தான் எதிர்கட்சியோட வேலை. அதுக்கு நம்ம பதில் சொல்லித்தான். அப்புறம் எதிர்கட்சி வந்து வாழ்க்கை வாழ்க்கைன்னு சொல்கிறதுக்கு எதிர்கட்சி இருக்கும். இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு பிடிச்ச துரதிருஷ்டம் ஒரு எதிர்கட்சிக்கு சரியான ஆட்கள் இல்லைங்கிறது தான் பிரச்சனை. பேச வேண்டிய எதையுமே பேசலையோ. சட்டம் ஒழுங்கு எங்கெங்க உலகம் பூரா சட்டம் ஒழுங்கு சரியா இல்லை. இப்போ ட்ரம்ப் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் என்ன பண்ணிட்டு முடிஞ்சது உங்களால்? இன்றைக்கி என்ன பேசுகிறாரு, நேற்று என்ன பேசுகிறாரு, ஒன்றுமே புரியலையே. அமெரிக்காவே ஒரு மாதிரி ஆகிப்போச்சு இப்போ பாருங்க. இப்போ நேற்று வந்து மாணவர்களுக்குலாம் விசா கிடையாதுன்ட்டான். அமெரிக்க கல்லூரியில் இடம் கிடைச்ச மாணவர்கள் விசா கிடைக்காதுன்னு போக முடியாது. அதில் யாருக்கு நஷ்டம்? ட்ரம்ப்புக்கு தான் நஷ்டம். அந்த கல்லூரிகள் யா மாணவர்கள் இல்லாமல் தடுமாற போகிறான். அமெரிக்கா தான் பிச்சை எடுக்க போகுது. அது கூட தெரியாமல் ஒரு ஆள் உட்காந்துருக்கான் அங்கே. அதான் அமெரிக்கா மோடின்னு, அதனால தான் அந்த ஆளுக்கு பேர், ட்ரம்ப்புக்கு பேர். உலகம் பூரா அப்படி தான் இருக்குது, உலகம் பூரா அப்படி தான் இருக்குது. அதனால் யா தனியாக நம்ம வந்து குறை சொல்கிறதுல அர்த்தமே இல்லை. நமக்கு அமித்ஷா, அங்கே ட்ரம்ப்பு, இங்கே புட்டின், இது மாதிரி தான் இருக்காங்க. என்ன பண்ணுறது?